நான் காலேஜில் படிக்கிற அந்த டைமில் தான் முதல் வருஷம், அப்போ தான் நான் ரட்சிக்கப்பட்டார். ரட்சிக்கப்பட்ட சமயத்தில் காலேஜில் ஒரு 3-4 ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சேர்ந்தோம். தினம் மாலையில் அந்த பக்கம் ஒரு ஆறு ஓடு பொன்னேரியில் நான் படித்து கொண்டிருந்தேன். சாயங்காலம் நாங்கள் படிக்கிறதுக்கு நோட்டெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். அங்கே அந்த ஆத்தங்கரையில் உட்காந்து பாடம் படிப்பார். கொஞ்சம் இருட்டின உடனே நாங்கள் அந்த 4 பேர் சேர்ந்து அந்த ஆத்தங்கரையில் முழங்கால் படிட்டு ஜெபம் செய்வோம். நல்லா இருட்டு வரைக்கும் ஜெபம் பண்ணோம். ப்ரேயர் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அதுதான் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆரம்ப காலத்தில் வளருவதற்கு உதவியாக இருந்தது. நான் சென்னையில் இருந்த அந்த சமயம், பைபிள் காலேஜில் படித்து கொண்டிருந்த சமயம், அந்த பைபிள் காலேஜில் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு நான் போனேன். பைபிள் காலேஜ்னா வேதத்தை அப்படி கற்றுக் கொடுப்பாங்க, ஆவிக்குரிய அனுபவங்கள் எல்லாம் கற்றுக்கொள்ளலான்னு போனால் உள்ளே போய் பார்த்தா எனக்கு அப்படியே டிஸ்கரேஜ் ஆகிவிட்டேன். சண்டை போடுறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிப்படி சண்டை போடுறாங்க பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். நான் பார்த்தேன், நான் யாருக்கு இப்படி சண்டை? நான் first year student, third year, fourth year, பயங்கர சண்டை கேம்பஸுக்குள்ளே. எதுக்கு சண்டை போடுறாங்க? அந்த பொண்ணுக்காக சண்டை போடுறாங்க. வெளியே சொன்னால் எப்படி பாருங்க. நான் கண்ணால் பார்த்துட்டு என்னடா இது நடக்குது, இந்த மாதிரி காலேஜுக்காக நம்ம பெரிய எதிர்பார்ப்போடு படிக்க வந்தோம், இங்கே இப்படி சண்டை நடக்குதுன்னு. ஒன்று ஒரு ஆவிக்குரிய நிலைமையில் கடமைக்குன்னு ஒரு ஜபம், பைபிளை பற்றி இதை படிச்சுக்க அதை படிச்சுக்கன்றாங்க, அவ்வளவுதான். ஒரு ஆவிக்குரிய நிலைமையில் ஒன்றும் இல்லை. முதல்ல இந்த பைபிள் காலேஜில் எழுப்புதல் வரணும். நான் தனியாக ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்போ நான் ஜெபிக்க ஆரம்பித்து கொஞ்ச நாளில் இதே பாரமுள்ள ஒரு 4 பேரை கர்த்தரை இணைத்தார். நான் சொன்னேன், நம்மெல்லாம் சேர்ந்து ஜெபிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே தினந்தோறும் எங்களுக்கு ஒரு 15 நிமிஷம் ஒரு இடைவேளை நேரம் கொடுப்பாங்க. வகுப்பு நடக்கும் மத்தியானத்துக்குள்ள ஒரு 1/4 மணி நேரம் இடைவேளை நேரம். அப்போ காஃபி குடிக்க போவாங்க, லெட்டர்லாம் வாங்க போவாங்க. அந்த 15 மினிட்ஸுக்குள்ளே நம்ம ஜெபிக்கலாம். எங்கே போய் ஜெபிக்கிறாரு? கிளாஸ் ரூமில் அங்கங்கே பையங்கள்லாம் இருப்பாங்க. எங்கே போய் ஜெபி? மாடியில் ஒரு ரூமை கண்டுபிடிச்சோம். 4வது மாடியில் ஒரு ரூம், பழைய ஜாமானெல்லாம் போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. அதை போய் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி தினமும் கரெக்டாக அந்த இடைவெளி நேரத்தில் 15 நிமிஷம் தான் டைம் இருக்கும். 15 நிமிஷம் 4 பேர் அந்த ரூம்குள்ளே கூட்டிடுவோம். 15 நிமிஷம் ஜெபம் பண்ண. இந்த காலேஜில் எழுப்புதல் வரணும், ஆவியானவர் ஊற்றப்படணும், ரட்சிக்கப்பட. நீங்கள் ரட்சிக்கப்படாமல் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும், ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தோம். தினந்தோறும் தவறாமல் ஒரு ஜபக்குழு, சின்ன ஜபக்குழு, 4 பேர் தான் சேர்ந்து ஜெபிச்சோம். நாங்கள் ஜெபிச்சு சில மாதத்துக்குள்ளாக ஒரு பெரிய ஆவிக்குரிய மாற்றம் அவங்க கல்லூரிகளை வர ஆரம்பித்தது. முழுரவு ஜெபம் நடக்க ஆரம்பித்தது, ஜபக்குழுக்கள் எழும்ப ஆரம்பித்தது. பெரிய மாற்றத்தை எங்களால் பார்க்க முடிந்தது.